பார்டர் கவாஸ்கர் டிராஃபியோட ஃபோர்த் டெஸ்ட் மேட்ச்ல செகண்ட் டேல ஆஸ்திரேலியா நானூத்தி எழுபத்தி நாலு ரனுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. ஆஸ்திரேலியால ஸ்டீவன் ஸ்மித் வந்து நூத்தி நாற்பது ரன் அடிக்க மற்ற எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ண இந்தியன் பவுலர்ஸை செதைச்சு ஆஸ்திரேலியா வந்து நானூத்தி எழுபத்தி நாலு அடிச்சாங்க. இந்திய தரப்புல ஜஸ்பிரீத் பும்ரா வந்து நாலு விக்கெட்டும் ரவீந்திர ஜடேஜா மூணு விக்கெட்டும் எடுத்து இந்தியா மானத்தை காப்பாத்துனாங்க. மற்றபடி எந்த பவுலர் கிட்ட இருந்தும் பெரிய கான்ட்ரிபியூஷன் இல்லை. ஃபாஸ்ட் பவுலிங் பேரடைஸா இருக்கிற ஆஸ்திரேலியால முகமது சிராஜ்னால ஒரு ஓவரை கூட உருப்படியா போட முடியல. இதுக்கடுத்து ஓப்பனிங் தான் ஆடுவேன்னு ஓப்பனிங் ஆட வந்த ரோஹித் சர்மா கே எல் ராகுல மூணாவது இடத்துல ஆட வச்சாரு. ஆனா என்ன ஆச்சுன்னா ரோஹித் சர்மா வந்த உடனே திரும்பி போக, அந்த காலத்துல ரோஹித் சர்மாவை மேகி மேன் ஏன் சொல்லுவோம் அப்படிங்கிறத இந்த ஜென்ரேஷன் ஆளுங்களும் பார்த்தாங்க. மற்றபடி அதுக்கு அடுத்து ஆட வந்த கே எல் ராகுல் டீசெண்டா ஆடுறப்ப அன்லக்கியா போல்டாக கே எல் ராகுலுக்கு அப்புறம் வந்த விராட் கோலியும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் ஒரு ரொம்ப நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. முக்கியமா எப்பப்பெல்லாம் ரன் அடிக்கணுமோ அப்பப்பெல்லாம் ரன் அடிச்சாங்க. இதுல அதிரடியா ஆடின யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஒரு ஃபிஃப்டி அடிச்சு மலமலன்னு ஆட, விராட் கோலி டிரைவ் அடிக்கும் போது தான் எட்ஜ் ஆகிறேன், அந்த டிரைவ் அடிக்கிற பாலை நான் ஆடவே மாட்டேன்னு பாலை விட்டு விட்டு ஆடினாரு. சரி, சச்சினோட சிட்னி நாக் மாதிரி இன்னைக்கு கோலி கிட்ட இருந்து சம்பவம் இருக்கு அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தப்ப கோலி ஒரு சம்பவம் பண்ணாரு. யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து பக்கத்துல அடிச்சு ரன்னு கூப்பிடுறப்ப ஜெய்ஸ்வாலை பார்க்காம பாலை பார்த்தா கோலி ஜெய்ஸ்வாலை ரன் அவுட் ஆக்கி விட்டாரு. சரி, ஜெய்ஸ்வால் தான் அவுட் ஆயிட்டாரு, கோலியாவது நின்னாடுவாருன்னு பார்த்தா அந்த டென்ஷன்ல கோலி வந்து எந்த பாலை ஆடாம விட்டுட்டு இருந்தாரோ அந்த பாலை மறுபடியும் ஆட போய் எட்ஜு வாங்கி அவரும் அவுட் ஆயிட்டாரு. கடைசி அவரை பத்து பதினஞ்சு நிமிஷத்துல இந்தியா வந்து ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன்ல இருந்து மறுபடியும் பழைய மாதிரி பழைய குருடி கதவை தொரடின்னு அஞ்சு விக்கெட்டை விட்டுட்டாங்க. இப்போ இந்தியா கிட்ட இன்னும் ரெண்டு நல்ல பேட்ஸ்மேன் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு புதுமுக ஆல்ரவுண்டர் இருக்காங்க. இதை வச்சு இந்தியா எப்படி ஆடும்னு தெரியல, பார்ப்போம். இந்தியாவோட பேட்டிங்க்கு பெரிய பிரச்சனையா இருந்தது ரோஹித் சர்மா தான். ரோஹித் சர்மாவால ரன் அடிக்க முடியல, வெளியவும் உட்கார மாட்டேங்கிறாரு. மறுபடியும் மறுபடியும் வந்து அடிக்க போற அந்த அஞ்சு ரன் ஆறு ரன்னுக்காக ஓப்பனிங் இறங்குறாரு, நம்பர் சிக்ஸ் ஆடுறாருன்னு மாத்தி மாத்தி ஆடிட்டு இருக்காரு. கேப்டன்சியுமே வந்து மகா மட்டமா இருக்கு. இதனால ரோஹித் சர்மாக்கு வந்து இதுக்கப்புறம் சிரமம் தான். இதெல்லாம் போக நேத்து கோலி வந்து அவங்க டீமோட பத்தொன்பது வயசு கான்ஸ்டாஸை வந்து நெஞ்சில இடிச்சு ஒரு பிரச்சனை பண்ணாரு. அதுக்காக இப்போ மொத்த ஆஸ்திரேலியன் மீடியாவுமே வந்து கோலிக்கு எதிராக திரும்பிச்சு. எப்பவுமே கோலி ஆஸ்திரேலியாவுக்கு வந்தா கிங்கு கிங்குன்னு சொல்லி நியூஸ் பேப்பர் பூரா போடுற அதே ஆஸ்திரேலியன் மீடியா இப்ப கோலிய கிளவுன் அப்படின்னு சொல்லி பப்ளிக்கா போட்டு டீஸ் பண்றாங்க. இது மட்டும் இல்லாம கோலிக்கு வந்து கிரவுண்ட்ல செம பூஸ்ட் கிடைச்சிட்டு இருக்கு ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ்னால. கோலி வந்து சேர்த்து வச்ச எல்லா மரியாதையும் லூஸ் பண்ணிட்டு இருக்காரு ஆஸ்திரேலியால அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா டெய்லி வந்து ஒவ்வொரு டைப்ல வந்து கோலி போட்டோவை போட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க ஆஸ்திரேலியன் மீடியா. இது எங்க போய் நிற்கும்னு தெரியல. ஆல்ரெடி இந்தியா வேற இந்த மேட்ச் தோக்குற மாதிரி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச் தோத்தா வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இந்தியா போக மாட்டாங்க. அதை மனசுல வச்சு இந்தியன் டீம்ல நிறைய பேர் இப்பவே ரிட்டையர் ஆக வாய்ப்பு இருக்கு. கடைசி டெஸ்ட் மேட்சுக்கு கூட நிறைய பேர் போக மாட்டாங்க.
இது என்ன ஆகுதுன்னு இன்னும் ஒன்று ரெண்டு நாள்ல தெரிஞ்சிரும். என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.